என்னுடைய நண்பராக நான் சில வார்த்தைகள் சொல்ல ஆசைப்பட்றேன். அவர் இந்த யூடியூப் சேனலை துவங்கும் போது இங்கேருந்து அவர் வாகனங்களில் போகக்கூட காசு இல்லாமல் இருந்து அனைத்து தமிழக நாட்டுப்புற கலைஞர்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் மதிய வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். நான் தான் உங்களுடைய இயக்குனர் தஞ்சை பாரதி. இந்த பதிவு எதுக்கானின்னா, gramathu kacheri அப்படிங்கிற யூடியூப் சேனல் என் அருமை நண்பர் கிராமத்து நாயகன் CN Satish வந்து ஒரு 2 மாதங்களாக அயராது உழைச்சி கலைஞர்களுடைய வாழ்வாதாரத்தை மென்மேலும் உயரத்துக்கு கொண்டு போகணுங்கிற அடிப்படையில் என்னோட நண்பர் இன்ற வரைக்கும் ஒவ்வொரு நேரங்களையும் ராப்பகலாக உழைச்சி ஏதோ ஒரு கலைஞர்களை, நிறைய கலைஞர்களை வந்து மேன்மைப்படுத்தணும் அப்படிங்கிற விதமாக கிராமத்து கச்சேரிங்கிற யூடியூப் சேனல் துவங்கப்பட்டது. ஸோ இந்த பதிவு எதற்குன்னா, முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்களை, இந்த பதிவு வந்து நாங்கள் அந்த gramathu kacheri அப்படிங்கிற யூடியூப் சேனலை ஆரம்பித்த ஒரு தொடக்கமான ஒரு விதமாக அந்த கிராமத்துக்கு, அதாவது அரியலூர் மாவட்டம் காட்டுப்பிரங்கியம் அப்படிங்கிற ஊரில் நாங்கள் முதல் முதல்ல நாங்கள் வீடியோ எடுக்கப்பட்டோம். அந்த கிராமத்து கச்சேரியுடைய முதல் நேரலை வந்து ஒளிபரப்பு வந்து இங்கேருந்து தான் நாங்கள் தொடங்கினோம். ஸோ இங்கே வந்து நிறைய கலைஞர்களை சந்தித்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை சந்தித்து அவங்கள எப்படி மேன்மைப்படுத்தணும், அவங்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விதமாக அவங்கள நிறைய பேர்த்த சந்திக்கிறதுக்கான இந்த ஊருக்கு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். கிராமத்து கச்சேரியின் யூடியூப் சார்பாக மதிய வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன்.
வணக்கம். மதிய வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களாங்க?
நல்லா இருக்கும்.
நலமா இருக்காங்க, நலமா இருக்காங்க.
சிறப்பா இருக்கும். ஓகே. இப்போ இவங்கெல்லாம் யார் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக நாட்டுப்புற கலைஞர்லேயே மிக முக்கியமானவங்க இவங்க வந்திருக்கவங்க. நாங்கள் சந்திக்க வந்திருக்கவங்க தோழர் அரியலூர் மாவட்டம் காட்டுப்பிரங்கியம் PSP கரகாட்ட நிறுவனர் பாரத் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் ஐயா.
அண்ணன் தமிழக கலை சுடர்மணி கலைமணி அண்ணன் வந்திருக்காங்க. வணக்கம் அண்ணன்.
வணக்கம். வணக்கங்கண்ணா.
இசை ஆசிரியர் வீரமணி அண்ணன் வந்திருக்காங்க.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணே.
வணக்கம் பிரதர்.
இந்த நேரத்தில் உங்களை சந்திக்கிறதுக்கு நம்ம gramathu kacheri சார்பாக நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோண்ணே.
உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம். உங்களுடைய இந்த கிராமிய கலைகள் வந்து எந்த அளவுக்கு மென்மேலும் வளர்ந்துகிட்டு இருக்கு, உங்களுடைய வாழ்வாதாரம், உங்களுடைய பொருளாதார ரீதியா நீங்க எந்த இடத்துல இந்த கலை நிகழ்ச்சிகளாண்டியும் இந்த கலை உணர்வுகளுக்காண்டியும் எவ்வளவு வளர்க்கப்பட்டிருக்கீங்க, எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படிங்கிறத ஒவ்வொருத்தவங்களும் நீங்க சொல்லணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அதாவது எங்களுடைய கிராமத்து கச்சேரியின் சார்பாக அதை உங்களுடைய வார்த்தைகளாக நாங்கள் கேட்கணும்னு ஆசைப்படுறோம்.
நிச்சயமா நிச்சயமா.
தோழர், நீங்க உங்களை இடத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். ஏன்னா இந்த கிராமத்து கச்சேரி நீங்க முக்கியமா கவனிக்கணும் மக்களே. இந்த கிராமத்து கச்சேரி நாங்கள் எங்கேருந்து ஆரம்பிச்சோம்னா, தோழர் பிஎஸ்பி
பாரத்.
கிராம, ஆமா, பாரத் அவருடைய கரகாட்ட நிகழ்வுலேருந்து தான் நண்பர் சிஎன் சதீஷுங்கிற நண்பர், ஆறு நண்பர் ரெண்டு மாதங்களாக அடமலையில கூட ஓடி ஓடி எடுத்து இன்னைக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில நிற்கக்கூடிய அந்த யூடியூப் வந்து தோழர் பாரத் அவர்களுடைய கரகாட்ட நிகழ்வுலேருந்து தொடங்கினது. அவங்களுடைய வழிகாட்டிகள்லாம் வந்திருக்கிறாங்க, மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ அவரோட இடத்துல இருந்தே சில வார்த்தைகளை நம்ம தொடங்குவோம். ஐயா, ஒரு சில வார்த்தைகளை நாங்கள் உங்களை சந்திக்க வந்திருக்கோம். உங்களுடைய வாழ்வாதாரம், இந்த கலைத்துறையில உங்களுடைய வாழ்வாதாரமும் உங்களுடைய வளர்ச்சியும் எந்த அளவுக்கு அடுத்தடுத்த பாதைகளை நோக்கி சென்றுகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்க ஓப்பனா வார்த்தைகளை தெரியப்படுத்தலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நமது gramathu kacheri YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய முத்தான முதற்கண் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களை வந்து நேர்காணலில் வந்து பேட்டி எடுத்துகிட்ருக்காங்க. அன்பு தோழர் சதீஷ்குமார் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நான் சுமார் ஒரு 15 வருஷமாக இந்த கலைத்துறையில் இருக்கேன். நான் யார் அப்படின்னா, அரியலூர் மாவட்டம் காட்டுப்புரியம் என்ற கிராமத்தில் வசிக்கிட்டு வரேன். நான் ஒரு கிராமிய பாடகர் மற்றும் கரகாட்ட கலைஞர். கிராமத்து பாட்டுக்காரன் பிஎஸ்பி கலைக்குழு அப்படின்ட்டு நாட்டுப்புற நிகழ்ச்சி என்னுடைய பேனரு. அடுத்தது வந்து பிஎஸ்பி கரகாட்டம் கலைக்குழுன்னு சொல்லிட்டு என்னுடைய கரகாட்ட பேனரு. ஆமாம், நான் கடந்து வந்த பாதைகள் எப்படின்னா, சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கலைத்துறையில் வந்து உள்ளே வந்தேன். என்னுடைய வழிகாட்டி, என்னோடய குருநாதர், நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கேன். உங்கள்கிட்ட பேசுறதுக்கு காரணம் யாருன்னா, அன்பிற்கும் பண்பிற்கும் பாத்திரக்கூடிய எனது ஆருயிர் ஆசான் மற்றும் குருநாதர், தமிழ்நாடு அரசு கலை சுடர்மணி விருது பெற்ற அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அஸ்தனாபுரத்தைச் சேர்ந்த காவடி ஆட்ட கலைஞர் நல்லிசை திலகம் நமது கலைமணி அண்ணா அவர்கள் தான் என்னுடைய குருநாதர், என்னுடைய வழிகாட்டி. இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா அவருக்கு என்னுடைய நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். தொடர்ந்து ஏதோ ப்ரோக்ராம் இப்போ சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்தீங்கன்னா நாங்கள் மேலும் ப்ரோக்ராமை வந்து சிறப்பாக பண்ணுவோம். 6 மாத காலம்தான் எங்களுடைய வாழ்வாதாரம். அந்த 6 மாதத்தில் வந்து நாங்கள் சம்பாதிக்கிற காசுகளை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் எங்களோட வாழ்வாதாரத்தை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதனை தொடர்ந்து நம்மளுடைய gramathu kacheri YouTube சேனலுடைய நிறுவனர் மற்றும் கிராமத்து நாயகன் சதீஷ்குமார் வந்து ஒரு 2 மாதங்களாக நம்மளுக்கு தொடர்பில் வந்தாப்புல வந்து நம்மளுடைய நிகழ்ச்சிகளை வந்து ஒளிப்பதிவு செய்து உலகத்திற்கு கொண்டு சென்றாப்புல. அது மூலயமா எனக்கு ஒரு 10 ப்ரோக்ராம் கிடைச்சது. அது பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நாங்கள் நிகழ்ச்சி பண்ணுறது ஊருக்கு அந்த கிராமத்துக்குள்ளேயே மட்டும்தான் இருந்துச்சு. தற்போது வந்து அந்த வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து நம்ம gramathu kacheri YouTube channel நிறுவனர் மற்றும் கிராமத்து நாயகன் சதீஷ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய குருநாதர் இங்கே வந்திருக்காங்க பேட்டி கொடுக்கறதுக்கு. அதில் தொடர்ந்து அன்பு அண்ணன் பா வீரமணி இசை ஆசிரியர் நாட்டுப்புற பாடகர் அவர் வந்திருக்காங்க. ஆமாம், சுருக்கமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சுருக்கம் என்னுடைய உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். gramathu kacheri YouTube channel நேர்களுக்கு முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து இப்போ ஒரு 2 மாத காலமாக எங்கெங்கெல்லாம் நிகழ்ச்சிகள் நடக்குதோ அந்த இடங்கள்லாம் சென்று எங்களுடைய கலை நிகழ்ச்சிகளை எடுத்து gramathu kacheri YouTube channel வாயிலாக ஒளிபரப்பு செய்ததுனால நிறைய எங்களுக்கு நிகழ்ச்சி வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதற்கு வந்து நேர்காணலுக்காக இங்கே வருகை புரிந்த மரியாதைக்குரிய அன்பு தோழர் சதீஷ் அவர்களுக்கு முதல்ல எனது சார்பாகவும் எனது குழு சார்பாகவும் எனது கலைஞர்கள் சார்பாகவும் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் அரியலூர் மாவட்டம் கலைமணி, என்னுடைய பெயர் கலை சுடர்மணி, காவடி ஆட்ட கலைஞர், கலைமணி கலைக்குழு கிராமிய கலை நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நிறைய கலைஞர்களுக்கு இந்த காவடி ஆட்டம், கரகாட்டம், மயிலாட்டம், மாடாட்டம் இது போல் நாட்டுப்புற கலை பயிற்சியை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய நான் வளர்ந்து வந்த விதம் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 9வது படிக்கும்போது இந்த ஃபீல்டில் வந்துட்டேன். எங்கள் அப்பா ஒரு ராஜாராணி ஆட்ட கலைஞர். தொடர்ந்து எங்கள் அப்பாவை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியல. இந்த கலை மேலே நான் கொண்ட காதலும் நான் என் மீது கொண்ட அந்த கலை நேசித்த நேசமும் இதற்கு காரணம்னு சொல்லலாம். ஒரு 9th படிக்கும்போதே ஒரு 13-14 வயசுக்குள்ளாரவே இதுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டேன். என்னுடைய குருநாதரான மரியாதைக்குரிய விழுப்புரத்தை சேர்ந்த கதிர்வேல் அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்படியே படிப்படியாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் முதல்ல கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்ட பிறகு 2006 தஞ்சை தென்னக பண்பாட்டு மையத்தில் இளம் கலை வீரர் விருது வந்து நம்ம கவர்னர் சுதீர் சிங் பர்னாலா பேடி அவர்கிட்ட ஃபஸ்ட் ப்ரைஸை வாங்கினேன். 2010 கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணேன். 2023 கலை சுடர்மணி அப்படிங்கிற ஒரு பட்ட மாவட்ட விருது நான் வாங்கினேன். வாங்கி தொடர்ந்து என்னுடைய கலையை மேன்மைப்படுத்தவும் என்னை சுற்றி இருக்கிற கலைஞர்களை சிறப்பு செய்கிறதுக்கும் என்னாலான சிறு சிறு உதவிகளை அடையாள அட்டை வாங்கி கொடுக்கறது, நலவாரியம் வாங்கி கொடுக்கறது, பென்ஷன் வாங்கி கொடுக்கறது, இது மாதிரியான விஷயங்களை ஒரு கலை சேவையாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரியான ஊடகங்கள், சோசியல் மீடியாக்கள் வழியாக தான் எங்களை போன்ற கலைஞர்களை வந்து நல்லா நிகழ்ச்சி கிடைக்கிற ஒரு சூழ்நிலையும் எங்களை அடையாளப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதனால் இன்னும் வரக்கூடிய காலங்களில் சிறப்பாக செய்வோம். அதனால் எங்களை வந்து நேர்காணல் எடுத்த மரியாதைக்குரிய gramathu kacheri YouTube channel உரிமையாளர் மற்றும் அன்பு சகோதரர், அன்பு தோழர் சதீஷ் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி இருந்த வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த gramathu kacheri YouTube channel ரசிக பெருமக்களுக்கும் கோடான கோடி வணக்கங்கள். நான் அரியலூர் மாவட்டம் இரும்புலிக்குறிச்சி கிராமத்தை சேர்ந்த, என் பெயர் வீரமணி. எங்கள் அப்பா ஒரு மிகப்பெரிய நாட்டுப்புற நகைச்சுவை நாடக கலைஞர். அவரை பார்த்து தான் நானும் சின்ன வயசுலேருந்து நாடகத்தில் ஐக்கியமானேன். அதன் மூலம் வளர்த்துக்கிட்டு எனக்கு இசையின் மீது தீராத காதலால் நான் திருச்சி கலைக்காவிரியில் இசையில் டிப்ளமா 4 ஆண்டுகள் படித்தேன். அதில் ஏழிசை மணிங்கிற ஒரு பட்டத்தையும் வாங்கினேன். அடுத்து மதுரை இசைக்கல்லூரியில் இசையாசிரியர் பயிற்சி முடித்தேன். அதன் மூலம் அப்புறம் எனக்கு நாட்டுப்புற இசைக்கலையில் வாழ்ந்த ஆர்வத்தின் காரணமாக நானே பாட்டு எழுதுறது, அப்புறம் பாடுறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு திருச்சியில் நான் கச்சேரியெல்லாம் போயிட்டு இருந்தேன். அடுத்து திருப்பூர் உள்ள தாராபுரத்தில் என்ன செஞ்சுட்டு இருந்தேன்னா, நான் நூற்றுக்கணக்கான பிள்ளைங்களுக்கு இந்த கலையை பற்றி பாட்டெலாம் சொல்லி கொடுத்துருந்தேன். அந்த நேரம் தான் பார்த்து சரி நம்ம ஏரியாவில் நம்ம கலைஞர்லாம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே நாட்டுப்புற நல்லிசை திலகம் கலைச்சுடர்மணி கலைமணி அண்ணா அவர்கள் இங்கே நீங்கள் நம்ம சொல்லிக் கொடுக்கணும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. அதனால் மூலயமா இங்கே எல்லாருக்கும் நிறையா நூற்றுக்கணக்கான பேர்களுக்கு நான் கலைத்தொழில் சேவை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு அவங்களாம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அடுத்து பரத்தும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து என்னை இந்த கலையில் ஊக்கி வச்சிட்ருக்காங்க. அதனால் நான் என்னுடைய தொழிலே பாடுறது, எழுதுறது, நாட்டுப்புற கலைகளை வளர்க்கணுன்னு ஒரு ஆசையாக இருக்கும். இந்த gramathu kacheri YouTube channel மூலமாக தான் எனக்கு ஒரு விசிட்டிங் கார்டு மாரி என்னை அறிமுகப்படுத்துகிறாங்க. நானே பாடிய ஒரு பாட்டை அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இன்னும் தொடர்ந்து நான் நாட்டுப்புற கலைஞர்களை ஈடுபாடோட நாட்டுப்புற கலையை வளர்க்கணும்னு சொல்லி உங்களுக்கு வாய்ப்பு வழங்குமாறு அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நாங்களும் gramathu kacheri YouTube channel வாயிலாக உங்கள் எல்லாருக்கும் நீங்கள் பங்கேற்று உங்களுடைய இந்த கலைத்துறையில் சாதாரண விஷயம் கிடையாதுண்ணே.
கண்டிப்பாக
அந்த கலை சுடர்மணி, தமிழக கலை சுடர்மணிங்கிற ஒரு பட்டத்தோடையும் அங்கீகாரத்தோடையும் நீங்கள் அண்ணன் கலைமணி அண்ணெல்லாம் எவ்வளோ போராட்டத்துங்களை தாண்டி இருப்பாங்க.
கண்டிப்பாக.
அவங்களோட வழியில் தோழர்லாம் வந்து எவ்வளோ பல நிகழ்ச்சிகள் வந்து ஈடுபட்டு அவருடைய வாழ்வாதாரத்தை பற்றி சொன்னாங்க. நிறைய வார்த்தைகள் சொல்லியிருக்கிறார் அண்ணன்.
நிச்சயமாங்க ஐயா. இப்போ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசு அங்கீகாரம் பெறணும்னா வெறும் 1500 ரூபாய்க்கு இங்கேருந்து தெலுங்கானா, டெல்லி, ஜம்மு காஷ்மீரில் 3 3 6 நாள் பயணம், அங்கே நிகழ்ச்சி ஒரு 3 நாள் 10 நாள் நம்ம தொலைக்கிற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா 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 கண்டிப்பாங்க, கண்டிப்பா கண்டிப்பா
அவங்க கொடுக்கக்கூடியது ஒரு சான்றிதழ். இது மாதிரி நிறைய சான்றிதழ்லாம் சேகரித்து நிறைய இன்னல்களுக்கு பிறகுதான் நம்மளை அடையாளப்படுத்துறதுல அவ்வளோ சிரமங்கள் சிக்கல்கள் இருந்துச்சுங்கண்ணா.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி.
மக்களே பாருங்களேன், ஒரு ஒரு கலைஞர்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய வாழ்வாதாரம், அவங்களுடைய அடுத்தடுத்த அந்த பாதைகள் வந்து எவ்வளோ ஒரு போராட்ட களமாக இருக்குன்னு பாருங்களேன். எங்களுக்கு இன்று நான் ஐயா இசை ஆசிரியர் வீரமணி ஐயா வந்திருக்காங்க.
வீரமணி.
அவங்களுடைய பதிவை கேட்கும்போது நான் ரொம்ப, ஏன்னா இந்த வயதுல ஐயா உங்களுக்கு வயது என்ன ஐயா?
எனக்கு வந்து வயது 56 வயசு மேலே ஆகுது.
56 வயது. இவங்களெல்லாம் நாங்கள் சந்திக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இவங்களெல்லாம் வந்து இந்நேரம் இவங்க வயதுக்கு வந்து வீரமணி ஐயாலாம் அவங்களுக்கு இருக்கிற அந்த இசை பயிற்சியால இவங்கெல்லாம் எங்கெங்கேயோ அங்கீகாரம் கிடைச்சிருக்கணும்.
அங்கீகாரம் கிடைச்சிருக்கணும்,
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா கிடைச்சிருக்கணும்.
கண்டிப்பாக கிடைக்கல. அது உங்கள் மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஒண்ணுல கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா கண்டிப்பா மக்கள் ஆதரவு தருவாங்க. நீங்க கலந்துக்கிட்டதுக்கு, உங்களுடைய வேண்டுகோளுக்கும், இவ்வளவு நேரம் எங்களுக்காண்டி பதிவிட்டு உங்களுடைய வளர்ச்சிகளை சொன்னதுக்கும் எங்களுக்கு நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். கிராமத்து கச்சேரியின் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. நன்றி.
நன்றியா, ரொம்ப நன்றி. என் கிராமத்து கச்சேரியின் சார்பாக நிறைய விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு முயற்சியில நாங்கள் வந்து அடுத்தடுத்து பண்ணணுங்கிற ஒரு வேண்டுகோள்ல இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
நல்லது.
அந்த விதமா உங்களுக்கு ஏதாவது நாங்கள் வந்து கிராமத்து கச்சேரியின் சார்பாக இதை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஏதாவது ஒரு வார்த்தைகள் உங்களிடம் வந்து நாங்கள் கேட்க ஆசைப்படுறோம்.
அது எங்களுக்கெல்லாம் எதுவும் வேண்டாங்க. இது 10 பேருக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு அன்னதானமோ இல்லைங்களா,
அது மாதிரி ஒரு சாப்பாட்டு விஷயங்கள் ஏதாவது நீங்க செஞ்சீங்கன்னா அது கொஞ்சம்
எப்படி? கண்டிப்பா
அதே ஒரு
எல்லாருக்கும்
கண்டிப்பா
மிகப்பெரிய சந்தோஷம்.
சந்தோஷமான விஷயமா இருக்கும்.
கண்டிப்பா. உணவு யாருக்காவது ஒரு 10 பேருக்கு உணவு
10 பேருக்கும்.
யார் 10 பேருக்கு?
அளிக்கலாங்கிறீங்க.
ஆமா.
ஆமாம், அதான்.
ரொம்ப சந்தோஷம். இவ்வளவுதாங்கிறது எங்களுக்கு, நாங்க இதை தாண்டி செய்யக்கூடிய ஒரு இதுல இருக்கோம் கலைஞர்களுக்கும் வளர்ச்சியிலையும்.
கண்டிப்பாக அந்த சந்தோஷம் மிகப்பெரிய சந்தோஷம்.
இப்போ ஒண்ணும் இல்லையா, கிராமத்து கட்சியின் சார்பாக இந்த 10 பேருக்கு உள்ள உணவை உங்க கையாலே நீங்களே வணங்கிருங்க. நாங்க மகிழ்ச்சியா இந்த இந்த பதிவை நிறைவு செய்யறோம் ஐயா.
நன்றி நன்றி.
இதுதான் ரொம்ப
நிச்சயமா
உங்களை
நல்லது.
பண்ணிக்கலாம்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
சந்தோஷமா.
பாரத்தையா, கலைச்சிருமணி கலைமணி அண்ணன், ஆசிரியர் ஐயா வீரமணி ஐயா, எல்லாத்துக்கும் கிராமத்து கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
வீரமணி
எங்களுடைய வளர்ச்சி பாதைகளும் அடுத்தடுத்த கலை நிகழ்ச்சிகளும் உங்க மூலியமா நாங்க அடுத்தடுத்து வளர்ந்து நிக்கணும்னு சொல்லி இந்த இடத்துல வேண்டுகோளா மிக்க தாழ்மையோட நன்றியோட தெரிவிச்சுக்கலாம். நன்றியா, நன்றி.
அதனை
கண்டிப்பா சிறப்பு. இணைவோம், மகிழ்வோம்.
கண்டிப்பாக
கண்டிப்பா நன்றியா
தொடர்ந்து என்னன்னா, இன்னைக்கு சாதாரணமாக உட்காந்து பேசிட்டு இருக்காப்புல தஞ்சை பாரதி, மிக சிறந்த ஒரு இயக்குனர், பாடல் ஆசிரியர், பாடகர், இசையமைப்பாளர், பன்முக திறமையை கொண்ட ஒரு நல்ல ஒரு மனிதர், நடிகர்.
ஐயா,
ஆமாம், எல்லாரையும் இன்னைக்கு வந்து அழகு பார்க்குறவங்க யாருன்னு கேட்டால் ஒரு கேமராமேனு, ஒரு இயக்குனர், ஒரு டைரக்டர், இவங்களால மட்டும்தான் முடியும். அப்படிங்கும்போது இவர் வந்து எனக்கு ஒரு நல்ல, எனக்கு நிறைய உதவி பண்ணிருக்காரு. இன்றைக்கி இந்த இடத்துல பேட்டி கொடுக்குறேன். இன்றைக்கி இந்த கேமராவில் தெரியுற காரணமாக தஞ்சை பாரதி அன்பு தோழர் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. MA BEd வாத்தியார் வேறு,
நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்
நன்றி.
ரொம்ப
ரொம்ப நன்றி.
ஐயா, ரொம்ப சந்தோஷம்,
சந்தோஷம். சந்தோஷம்.
நல்லது நல்லது நல்லது.
இதெல்லாம் பார்த்தா ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
இங்கே வாங்கிக்கலாம்.
ஒரு 10 சாப்பாடு கொடுங்க. இப்ப அண்ணன் தோழர்கள் சொன்ன மாதிரி ஒரு 10 பேர்த்துக்கு மதிய உணவு அளிக்கணும் அப்படின்னு சொன்ன ஒரு வேண்டுகோளுக்காக உணவு வாங்கியிருக்கோம். இப்ப 10 பேருக்கு உணவு அளிக்க போறோம், வாங்க போகலாம்.
ஒரு யூடியூப் சேனல் சார்பாக நாட்டுப்புற கலைஞர்கள் சார்பாக கொடுக்குறோம், சேனலோட வளர்ச்சிக்காக. சரி, சந்தோஷம்.
எடுத்துக்க
சார்பா கலைஞர்கள் இருக்காங்களா, கிராமத்து கச்சேரின்னு ஒரு யூடியூப் சேனல். அந்த சேனல்ல கலைஞர்களுடைய ஆதரவோட இன்னைக்கு நல்லா வரவேற்பாயிருக்கு. அந்த ஆதரவோட ஒரு 10 பேர் சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதனால மதியான உணவு உங்களுக்கு கொடுக்குறோம்.
வயிறு நிறைய சாப்பிடுங்க.
சாப்பாடு 10 நாள் கேளுங்க. நன்றி.
சாப்பிடுங்க.
இந்த நாட்டுப்புற கலைமன்றத்து சார்பாக கிராமத்து கச்சேரி யூடியூப் மூலமாக அவங்கள சாப்பாடு வழங்குறோம்.
ஆமாங்க, கச்சேரி
ஒரு சாப்பாடு
இன்னொரு சாப்பாடு கொடுத்தீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் சாப்பாடு வாங்கிக்கணும்.
ஆமாம், என்ன அந்த உணவு எதுக்குன்னாங்கய்யா, நம்ம நாட்டுப்புற கலைஞர்கள் சார்பாகவும் நமது gramathu kacheri யூடியூப் சேனல் சார்பாகவும் 10 பேத்துக்கு எங்களுடைய கலை நிகழ்ச்சிகளில் போன வருமானத்தை வச்சு அதில் ஏதோ கிடைக்கிற மிச்சம் உங்களுக்கு வந்து சாப்பாடு வயிறு நிறைய உங்களுக்கு கொடுக்கணுங்கிறது திருப்தியாக சாப்பிடுங்க.
நன்றிங்க.
வருது பிரதர், உங்க கையில கொடுங்க. இல்லை இல்லை இருக்கட்டும். நம்ம
கலைஞர்களை ஊக்குவிக்கிற விதமாகவும் கலைஞரோட வளர்ச்சிக்காண்டியும் இந்த கிராமத்து கச்சேரியின் சார்பாகவும் உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க, உங்களுடைய ஆசைகள் இணங்க ஒரு 10 பேருக்கு மதிய உணவு உங்க கையால நாங்க கொடுக்கணும்னு ஆசைப்பட்டதும், நீங்க உங்களுடைய வேண்டுகோளுக்கும் அந்த மதிய உணவு அழைச்சிட்டு வந்தது, நீங்க கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சியா. அதை பத்தி உங்களுடைய ஒபினியனை கொஞ்சம் சொன்னீங்கன்னா சந்தோஷப்படுவோங்க எங்களுக்கு.
கண்டிப்பாங்க ஐயா. அப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம கலைஞர்கள் வந்து எந்த இடத்துல நம்ம உருவானோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாட்டுல இருந்து தான் கலைஞர்களே உருவானோம் அப்படிங்கிற ஒரு கதை கூட சொல்லலாம்.
கண்டிப்பா. இல்ல கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாயா.
ஏன்னா கோயில் திருவிழா காலத்துலேயும் நிகழ்ச்சி காலத்துலேயும் அங்கே தான் வாய்க்கு ருசியான சாப்பாடு இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ வீட்டில் நமக்கு ஒரு திருப்திகரமாக வாய்க்கு ருசியான சாப்பாடு நம்ம எதிர்பார்த்த மாதிரி இருக்காது.
கண்டிப்பா.
அப்போ ஒரு நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கு போனோம்னா அங்கே ஒரு கூட்டு பொரியல், ஒரு அப்பளம், அந்த மாதிரி ஒரு புதுவிதமான நம்ம பார்க்காத உணவு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கண்டென்ட்ல தான் நம்ம உள்ளே போகிறோம் ஸ்டார்டிங்கில்.
ஏதோ ஆமா கண்டது. இல்ல இப்ப நாங்களே எங்களுக்கே உங்கள்ட்ட திடீர்னு நாங்க இப்ப ஒரு கலைஞர்களுடைய உடைய ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதைக்குரிய ரசிகர்கள் தான் நாங்க. அந்த அடிப்படையில இருந்து தான் நாங்க இந்த கிராமத்து கச்சேரிங்கிற இந்த ஒரு நிகழ்ச்சிகளை பங்கேற்று நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
நன்றிங்க. இல்லை, இன்னமும் பார்த்தீங்கன்னா இப்போ நிகழ்ச்சிக்கு போகிற இடத்துல ஒரு நிகழ்ச்சி பேசுகிறாங்கன்னா கலைஞர்களுக்கு நல்லா சிறப்பான சாப்பாடு அங்கே இருக்கும்.
கண்டிப்பா உண்மைதாங்க.
அப்போ நாங்கள் நிகழ்ச்சிக்கு போகும்போது எங்கள் கூட 2 பேர் வருவாங்க. எதற்காக சாப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயம்.
வருவாங்க. ஆமா ஆமா உண்மைதாயா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாட்டை நம்மளுடைய சேனல் வழியாக நீங்கள் கொடுத்ததுல நாங்கள் ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்.
கண்டிப்பா. இல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா எங்களுக்கே சந்தோஷமா இருக்குது. எங்களுக்கு இந்த தமிழக கலை சொந்தங்களுக்கு அனைவருக்கும் திருப்பி ஒரு வேண்டுகோளா வைக்கிறோம். கலைஞர்களை ஊக்குவிக்கிற விதமா, எங்களுடைய வளர்ச்சியின் விதமா, ஏதாவது நாங்க அவங்கள்ட்ட கேட்ட வார்த்தைகள் ஏதாவது நாங்க செய்யணும், இல்ல அவங்க எது எதிர்பார்க்கறாங்க, நாங்க செய்யணும்னு ஆசைப்பட்ட ஒரு விஷயம், ஆனா அவங்க எங்களுக்கு கொடுத்த பெரிய வரம் அவங்க கையால 10 பேர்த்துக்கு உணவு அளிக்கணும்னு சொன்னது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. நான் இந்த இடத்துல ஆறுயிர் நண்பர் கிராமத்து நாயகன் CN Satish அவர்களுக்கும் இந்த வேலையில என்னோட கண்ணீர் மல்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று வீரமணி ஐயா, கலைமணி ஐயா, தோழர் பாரத் இவங்க கூட இருந்து இந்த நல்ல செயல்களை என் கண்ணால பார்த்து மதிய உணவு ஒரு 10 பேர்த்துக்கு கொடுத்ததுல கிராமத்து கச்சேரியின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து இந்த கிராமத்து கச்சேரிங்கிற யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்காத நபர்கள் அனைவரும் எங்களுடைய கச்சேரியை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.
கலைக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்க எங்களையும் மதித்து எங்களுக்கு பேட்டி கண்ட gramathu kacheri YouTube சேனலுக்கு எங்களுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க மேன்மேலும் நாங்கள் ஒரே ஒரு வார்த்தை சொன்னோம், 10 பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு. அதை வந்து 10 பேர் என்ன எத்தனை பேருக்கு வேணாலும் கொடுங்கன்னு சொல்லி எங்கள் கையாலேயே சாப்பாடு வழங்க வச்சு அவங்களுடைய முகத்தில் ஒரு புன்னகை இருக்குது பாருங்க, அதுதாங்க இயன்றவருக்கு இல்லாத செய்யணுங்கிறது மாரி கொடுத்தாங்க பாருங்க.
கண்டிப்பா.
அவங்க சந்தோஷம் தான் பெரிய சந்தோஷம். இவ்வளவு நல்ல எண்ணத்தோட மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற நாட்டுப்புற கலைஞர்கள்லாம் வாழ்வாதாரத்தோட பெருக்கணுங்கிற நோக்கத்தில் இருக்கிற நீங்கள் என்ன செய்யணும்னா கண்டுகளிக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். மேன்மேலும் வளர்றது நீங்கள்லாம் கண்டுகளித்து ஒத்துழைப்பு தருமாறு உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ரொம்ப ரொம்ப நன்றியா வீரமணி ஐயா.
சிறப்பு சிறப்பு, ரொம்ப சந்தோஷம். ஆமாம், என்னன்னா gramathu kacheri YouTube channel அவங்களுடைய சொந்த செலவில், அவங்க ஓன் அவங்களுடைய
சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம்,
சொந்த பணத்தில் வாங்கிட்டு வந்து நம்ம கலைஞர்களையும் வளர்க்கணும், பசியாக இருக்கிறவங்க வயிற்றுல சாப்பாடு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை முன்னெடுத்ததில் ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா.
அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மக்களாகிய நீங்கள் இனி வரும் காலங்களில் நமது gramathu kacheri YouTube சேனலை பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நிச்சயமா.
மறந்துடாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை டிக்குன்னு ஒரு கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, நன்றி
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
கலந்த வணக்கம்.
ரொம்ப நன்றியா. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த கிராமத்து கச்சேரிங்கிற இந்த 2 மாத காலமாக என் ஆரோக்கிய நண்பர் கிராமத்து நாயகன் CN Satish யாராவது நான் நம்பணும். நான் ரொம்ப அவருடைய நண்பராக நான் சில வார்த்தைகள் சொல்ல ஆசைப்பட்றேன். அவர் இந்த யூடியூப் சேனலை துவங்கும் போது இங்கேருந்து அவர் வாகனங்களில் போகக்கூட காசு இல்லாமல் இருந்து துவங்கின இந்த யூடியூப் ரொம்ப கஷ்டப்பட்டு போனார். மழை பேஞ்சிட்டு இருக்கோம், நண்பா கேமராலாம் எடுத்துகிட்டு போகிறீங்க, ஸ்டாண்டெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க, நனையாதா அப்படின்னு சொல்லிட்டு அதை பேகை போட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அங்கே போனால் உங்களுக்கு கச்சேரி போகிறீங்க, எதுவும் பேமெண்ட் எதுவும் பேசியிருக்கீங்களா, எந்த வளர்ச்சிக்காண்டி போகிறீங்க, அப்படியெல்லாம் இல்லை நண்பா, நான் எதையும் எதிர்பார்த்து நான் போகலை. நான் வந்து கலைஞர்களை ஊக்குவிக்கிற விதமாகவும் கலைஞரை வளர்க்கிற விதமாகவும் எங்கேயோ மறைந்திருக்கிற அந்த கலைஞர்களை நான் வந்து என்னுடைய கிராமத்து கச்சேரிங்கிற யூடியூப் சேனல் வாயிலாக அந்த கலைஞர்களை நான் வந்து வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட என் நண்பர் உழைத்த இந்த 2 மாத காலமாக இந்த யூடியூப் வந்து இன்றைய வளர்ச்சிக்கும் ஐயா வீரமணி ஐயா, கலைமணி ஐயா, தோழர் பாரத்துக்கு ஐயால இன்று அவங்களுடைய வேண்டுகோளுக்கும் கலைஞரை ஊக்குவிக்கும் விதமா அவருடைய கையால கிராமத்து கச்சேரி அப்படிங்கிற ப்ரொடக்ஷன்ல இன்னைக்கு அந்த ஒரு 10 பேர்த்துக்கு உணவளிக்கணும்னு சொன்ன விதம் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அதுல நானும் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன். இதோட இந்த கிராமத்து கச்சேரிங்கிற பயணம் நிக்காது. ஒவ்வொரு இடங்களையும் கிராமத்து கலைத்துறையில ரொம்ப ஊக்குவிக்கிற விதமா ரொம்ப ஏழ்மையிலையும் ரொம்ப அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு செல்லாத கலைஞரிடம் நாங்கள் வந்து எப்பொழுதும் பயணிப்போம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து பயணிப்போம்.
தமிழக கலைத்துறை, கலை பண்பாட்டுத்துறை, அனைத்து கலைஞர் ரசிக பெருமக்களுக்கும் இந்த இடத்துல நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து கிராமத்து கச்சேரிங்கிற யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயணிப்போம் கிராமத்து கச்சேரியுடன்.